Patrikaidotcom நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம தற்போது இருக்கின்ற பகுதி வந்து சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மைய பகுதியாகும். இந்த வர்த்தக மைய பகுதியில் உலக தமிழர் தினம் என்ற ஒரு கண்காட்சி வந்து நடைபெற்றது. இந்த கண்காட்சியில தமிழர்களின் பாரம்பரியம், நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் தெரிந்து கொள்ளும் வகையில பல்வேறு வகையான கண்காட்சி வந்து இங்கே இடம்பெற்றது. இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கப்பட்ட இயற்கை உணவுப் பொருட்கள், இயற்கை உணவுப் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்களுடைய கண்காட்சி இங்கே அதிகமாக நடைபெற்றது. இந்த கண்காட்சியில பல்வேறு அந்த நுகர்வோர்கள், வியாபாரிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதாவது இயற்கை வேளாண்மையில விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை நம்ம உணவாக எடுத்துக்கொண்டால் எந்தெந்த நோய்களிலிருந்து விடுபடலாம், இயற்கை உணவும் உடல் ஆரோக்கியம் என்ற கருத்தை மையமாக கொண்டுதான் இந்த கண்காட்சி வந்து நடைபெற்றது. இந்த கண்காட்சியில பங்கேற்றுள்ள அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்டுடைய உற்பத்தியாளர்கள் நம்மோடு இணைந்துள்ளார்கள். அவரிடம் விரிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இயற்கை வேளாண்மையில விளைவிக்கப்பட்ட உணவு தானியங்கள், அந்த உணவு தானியங்களை கொண்டு மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள், அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வந்து குழந்தைகளுக்காக உணவு வந்து தயாரித்து வச்சிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
சார், எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈரோடில் இருக்கோம். நாங்கள் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக இந்த இது பண்ணிகிட்ருக்கோம் சார். எங்கள் கம்பெனியில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எங்கள் பொருள் எல்லாமே ஆர்கானிக் தான். Organic certified certified organic. எங்களோட ஓன் ஃபார்ம்ஸ்லேருந்து தான் நாங்கள் எல்லா பொருளையும் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எங்களோட பேஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முருங்கை தான் எங்களோட பேஸ்.
முருங்கைக்காய், முருங்கை தழை.
முருங்கை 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 தழை, காய். ஸோ முருங்கையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது போக மல்டி மில்லட்ஸ், இந்த மாதிரி சிறுதானியத்தில் வந்துட்டு ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட், டேட்ஸ்லாம் போட்டு ஒரு மால்ட் மாதிரி ஒரு ஜூஸ் அந்த டைப்பில் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அது போக வந்துட்டு டீ இருக்குது எங்கள்கிட்ட. டீ எப்படின்னா ஹெர்பல் டீ மாதிரி இந்த நம்ம டிப் பண்ணி குடிப்போம் ஹாட் வாட்டரில், அந்த மாதிரி இன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் எங்கள்கிட்ட ஒரு டுவெண்ட்டி ஃப்ளேவர்ஸ் கிட்ட எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய இது நாங்கள்
இப்போ உங்ககிட்ட நீங்க விற்பனை பண்ணக்கூடிய உணவுப் பொருள் வாங்கி சாப்பிட்டா என்னென்ன ஆரோக்கியம் கிடைக்கும், என்னென்ன நோய்கள் வந்து தீரும்?
சார், ஆக்சுவலாக எங்கள் பொருள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக பண்ணுற மாதிரி, ஸோ இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற மாதிரி பொருட்கள் தான் இருக்குது. ஆம்லா ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். ஆம்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் சி ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி இது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அஸ்வகந்தா இருக்குது. ஸோ அஸ்வகந்தாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மாதிரி. ஸோ ரொம்ப நாளாக அது ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டர்மரிக் இருக்குது. ஸோ டர்மரிக் வந்துட்டு ஆக்சுவலி அதோட குர்குமின் கண்டென்ட் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் ட்ரிஃபலா இருக்குது. ட்ரிஃபலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி எங்கள்கிட்ட நிறைய
ஃபுல்லாவே வந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரையிலிருந்து தான் நீங்க தயாரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் விற்பனை பண்றீங்க.
முருங்கை இருக்குது. ஸோ அது போக நெல்லிக்காய் அந்த மாதிரி பொருட்களும்
எத்தனை வகையான உணவுப் பொருட்கள்?
ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். தேர்ட்டி ப்ளஸ் முப்பது முப்பதுக்கு மேலே ஒரு ப்ராடக்ட்ஸ் மேலே ஒரு ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
பதினஞ்சுக்கு மேல, முப்பதுக்கு மேல இருக்கு. ஆ, முப்பதுக்கு மேல உணவுப் பொருட்கள்.
என்னோட பேரு சரஸ்வதி. எங்கள் கம்பெனி பேர் Visakha garments foods and traders private limited. மதுரையில் புதுசாக இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓகே, என்னென்ன ப்ராடக்ட் சேல் பண்றீங்க? உங்க ப்ராடக்ட்ல என்னென்ன சத்து இருக்கு? உங்க ப்ராடக்டை சாப்பிட்டா என்ன நோயிலிருந்து விடுபடலாம்?
எங்களோட ப்ராடக்ட்ல வந்து Nutrivita malt, Nutri bar, then Nutri millet muesli அப்படின்றது. This this is the instant healthy breakfast. இதை தாண்டி Nutri rich instant idiyappam, Nutri delight millet herbal candy. This is the எங்களோட யூனிக் ப்ராடக்ட்டு. ஸோ எங்களோட ப்ராடக்ட்ல என்ன மாதிரி மில்லட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் சிறுதானியத்தில் எட்டு வகையான சிறுதானியம் இருக்குது. கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை, குதிரைவாலி. ஸோ இந்த அத்தனை மில்லட்ஸும் சேர்ந்து நாங்கள் ஒரு நியூட்ரிவிட்டா மால்ட்டு, அந்த நியூட்ரிவிட்டா மால்ட்டில் சிறுதானியத்தை தாண்டி ட்ரெடிஷ்னல் ரைஸஸும் நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் பல்சஸ்ஸு, நட்ஸு, சீட்ஸு இதெல்லாம் சேர்த்து அந்த ப்ராடக்ட் செய்கிறப்ப ப்ரோட்டீன் மட்டுமே பதினாறு கிராம் இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ப்ரோட்டீன் வந்து நாற்பத்தஞ்சு கிராம் தேவை. எங்களுதுல பதினாறு கிராம் இருக்குது. ஸோ ரெண்டு வேளை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உ உடலுக்கு தேவையான புரதச்சத்து கிடைச்சிரும். ஸோ குழந்தைங்க அதை சாப்பிட்றப்ப வந்து அவங்க வந்து சத்து குறை, அவங்க வயசுக்கேற்ற ஹைட்டு வெயிட்டு கிடைக்கும் ப்ரோட்டீனு. ஏன்னா ப்ரோட்டீன் வந்து பாடி பில்டிங்கு. பெரியவங்க சாப்பிட்றப்ப அவங்களோட செல்ஸ் எல்லாம் ரீஜெனரேட் ஆகும். ஸோ அது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைபர், நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து இருக்கிறனால அது சக்கரை வியாதி நோய்களுக்கும் வந்து சரியான ஒரு தீர்வு, பிளட் ப்ரெஷருக்கும் தீர்வு. இதை தாண்டி ஜிங்க்கு, செலினியம் வந்து எங்களோட ப்ராடக்ட்ல இருக்குது. இது போக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், நோய் எதிர்ப்பு சக்தி எங்கள் இதில் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ஸோ வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறப்ப இது வந்து ஒரு கேன்சர் ப்ரிவென்ஷனாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஜிங்க்கு, செலினியம் இருக்கிறனால படிக்கிற குழந்தைகளுக்கு மெமரி பவர், இம்யூனிட்டி வந்து இன்க்ரீஸாக இருக்கும். பெ பெரியவங்களுக்கு வந்து அது லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் வராமல் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கொரோனா டைமில் யாருக்கெல்லாம் இம்யூனிட்டி வந்து கம்மியாக இருக்கோ அதுங்க தான் வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ என்னோட மெயினாக வந்து இம்யூனிட்டியை தான் அதிகப்படுத்தணும். ஸோ மக்கள் நோய் இல்லாமல் வாழணும்.
உணவே மருந்து அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ் பாரம்பரியம். நம்மளுடைய உணவுகள்லேயே, அதாவது நம்மளோட அஞ்சரை பெட்டியிலேயே பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம் இந்த மாதிரி எல்லா உணவுப் பொருட்கள்லையுமே மருந்தா மருந்தா இருந்தது ஒரு காலம். நம்ம எப்போ அதெல்லாம் விட்டுட்டு வெளியில வந்தோமோ, ஒரு அந்நிய மோகம் அந்த மாதிரி ஒரு அந்நிய இதில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சோமோ, அப்பதான் வந்து நம்ம நோய்களின் கூடாரமாக மாறுது நம்ம உடம்பு அப்படிங்கிறது எங்களோட இது. ஸோ இதை இதை எப்படி ஒரு மதிப்பு கூட்டா, அதாவது ஒரு ஒரு ஒருத்தரை வந்து ஒரு அரிசியை, பாரம்பரிய அரிசியை சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய முறைகள் இருக்குது. அதை ஒரு சமைக்கிறதுக்கான முறைகள், அதை வந்து ஊற வச்சு அதை ஒரு ரவை பதத்துக்கு உத உடச்சி அதுக்கப்புறம் சாப்பிடணும் அப்படின்னும் போது மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவசர யுகத்தில் ஒரு இதில் வந்து எனக்கு எப்படி ஈஸியாக என்னால் சாப்பிட முடியும், எனக்கு எப்படி ஈஸி கொடுத்தா என்னால் ஈஸியாக சாப்பிட்டுட்டு காலையில் செஞ்சுட்டு போக முடியும். பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே ஒரு அவசர யுகத்தில் இருக்கும். அதனால வந்து நாங்கள் அதை எப்படி வந்து நம்மளோட பாரம்பரிய அரிசிகளையும் சரி, அரிசிகளில் மதிப்பு கூட்டப்பட்ட அவல் அதெல்லாம் எப்படி வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக கொண்டு போகலாம் மக்கள் மத்தியில், அதுவும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு வரையும் பிடிக்கிற மாதிரியான உணவுப் பொருளாக எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னும் போது ஒரு கஞ்சி மாவா, ஒரு காலை உணவாக தயாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இந்த தயாரிச்சது தான் வந்து இந்த அன்னப்பால், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மியூஸ்லின்னு சொல்லுவோம். ஆஹ் இந்தியாவிலேயே முதன் முறையாக அரிசிகளோடைய அவல் வச்சு பண்ணுற ஒரு ஆஹ் காலை உணவு, காலை சிற்றுண்டின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அஸ்வகந்தா, அதுக்கப்புறம் நம்மளுடைய பட்டை பொடி, இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் வந்து மருந்தா நம்ம சாப்பிட சொன்னோம் அப்படின்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
ஸோ இதை ஒரு உணவா, இதில் ஒரு உணவுல கலக்கும் போது அது அதுக்கான பலனையும் கொடுக்கும், ப்ளஸ் ஒரு டேஸ்ட் மேக்கராகவும் இது வந்து உபயோகப்படும். அப்படிங்கிறதுனால இது வந்து நம்மளுடைய அரிசி அவல் அதோட கலவை. இந்த கலவையை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சூடான பால் ஊற்றி இதை இதில் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து பிளெயின், இன்னொன்று வந்து ஹனி கோட்டட். ஹனி கோட்டட் வந்து தேன் கலந்துருக்கோம் நாங்கள் இதில் தேன் நாட்டு சர்க்கரை கலந்துருக்கோம். இது வந்து அப்படியே ஒரு ஸ்நாக்காக நீங்கள் ஒரு ஒரு வேளை உணவாக கையில் போட்டு அப்படியேவும் சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு பாலில் போட்டு ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஸ்மூத்தின்னு சொல்லிட்டு நம்மளோட இந்த ஒரு அவல் கலவை, கொஞ்சம் பால், கொஞ்சம் நமக்கு என்ன பழம் பிடிக்குமோ அந்த பழம், அதை போட்டு ஒரு மிக்சியில் அடித்து அதை ஒரு ஸ்மூத்தி மாதிரியும் சாப்பிடலாம்.
சிறுதானியத்துல அஹ், என்னென்ன ஆரோக்கியம் இருக்கின்றது அது சொல்லுங்க.
சிறுதானியம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேச்சுரலாக நிறைய ஆரோக்கியம் இருக்குது. இன்றைக்கி வந்து சின்ன பிள்ளைங்க வந்து நிறைய கெமிக்கல் கலந்த இது மிக்ஸ்டு சிறுதானியம். ஒவ்வொரு இதுலேயுமே எல்லா மிக்ஸ்டு சிறுதானியம் ப்ளஸ் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்கோம். ஆல்மோடு, கோகனட்டு, பீனட்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நம்ம ப்ராடக்ட்டில் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ஸ் இருக்குது. பட் எந்த விதமான கெமிக்கல் கிடையாது. கெமிக்கல் ஃப்ரீ, ஆயில் ஃப்ரீ, ஆயிலில் பொரிக்கிறது கிடையாது. ஏர் ஃப்ரையர் மட்டும்தான். ஏர் ஃப்ரையருக்கு என்னென்ன ஆயில் தேவைப்படுமோ அது லிமிட்டட் ஆயில் தான். இது கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது.
ஃபுல்லாவே சிறுதானிய உணவு தான்
எல்லாமே. அதான் மிக்சடு சிறுதானியம் தான் ஃபுல்லாக. அதில் வந்து மிக்சடு சிறுதானியம் ப்ளஸ் ஆல்மோடு, பீனட்டு, கோகனட்டு, இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஃப்ளேவரும் கொடுக்குறோம். இப்போ நிறைய பீப்புள்ஸ் வந்து பாக்கெட் ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்குறதில்ல. எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. சோசியல் மீடியா அவ்வளோ இருக்குது நம்ம கையில். அதனால பார்த்தீங்கன்னா இது மக்கள்கிட்ட கொண்டு போனோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட் நம்ம கொடுக்குறோம்.
இப்போ அயலக தமிழர் தின நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இலங்கையில் உள்ள தமிழர்கள் இப்பொழுது எப்படி வாழ்ந்துட்டு வராங்க? அவர்களுக்கான உரிமை வந்து கிடைக்கிறதா இல்லை மறுக்கப்படுகிறதா? நீங்கள் தமிழர்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் சொல்லக்கூடிய கருத்து என்ன?
ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற்றதை நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இலங்கையில் ரத்னபுரி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவன். ஆனால் என்னுடைய பாட்டன் இந்தியா வம்சாவளி. அவர்களுடைய வம்சாவளியில் வந்து மக்களுடைய வாக்குகளால் உள்ளூராட்சி மன்றத்தில் நான் ஒரு மந்திரியாக இருக்கின்றேன். உள்ளூராட்சி சபையில் வெற்றி பெற்று உறுப்பினராக இருக்கின்றேன். அப்போ இந்த நிகழ்ச்சிக்கு ஆன்லைனில் நாங்கள் அப்ளை பண்ணிட்டு எனக்கு அப்ரூவ் ஆகிடுச்சு. சந்தோஷம் அடைஞ்சேன். உடனடியாக விசா கிடைச்சது, வந்தேன். ஆனால் இதில் வந்து நீங்கள் கேட்குற கேள்வி, இலங்கையில் உள்ள தமிழ் பேசக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைமை ஏற்கனவே உள்ளது, நீங்கள் அறிஞ்சவங்க.
தெரியும்.
ஆனால் அதை விட இந்த தேசிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி என்று இந்த அரசாங்கம் என்பிபி, அந்த அரசாங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராகத்தான் நான் களம் இறங்குறேன். நான் வெற்றி பெற்றேன். ஆனால் இதே அரசாங்கம் இப்பொழுது அந்த தமிழ், முஸ்லிம், சிங்களம் என்ற மூன்று இனத்தவரை ஒரு தாய் மக்கள் என்ற ரீதியில் தான் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது இலங்கை வழி நடத்துறார். அங்க இனத்துக்கோ மதத்திற்கோ மொழிக்கோ முன்னுரிமை கிடையாது. இலங்கை என்ற ரீதியில இலங்கையில பிறந்த எல்லாரும் இலங்கை குடிமகன், இலங்கையில் உள்ள பிறக்கிற எல்லாத்துக்கும் அந்த சம உரிமை இருக்குங்கிறத எங்களுடைய ஜனாதிபதி அறிவித்து இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழிஞ்சும் நிம்மதியாக வாழ்கிறோம். இப்ப ஏதாவது இலங்கையில இனத்துவேசம் மதத்துவேசம் இருக்குன்னு கேள்விப்பட்டீங்களா?
இல்லை, கேள்விப்படல. நீங்கள் சொன்னதான் தெரியும்.
நாங்க சொல்றோம், இது வரைக்கும் இல்லை, இனியும் வராது. இந்த தேசிய மக்கள் சக்தி என்பிபி என்ற இந்த அரசாங்கம் மக்களுடைய ஆட்சி. இது தனிநபருடைய ஆட்சியில ஒரு கட்சியோட ஆட்சியும் இல்லை, இது மக்கள் ஆட்சி. நாங்க எல்லாரும் அழகான முறையில் ஆட்சி செய்யறோம். நாங்கள் அல எங்களுடைய அரசாங்கத்திற்கு சேவை செய்ய வந்த நாங்க மந்திரியா இருக்கோம், சம்பளம் எடுக்க மாட்டோம். இது எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சுந்தரலிங்கம் பிரதி அமைச்சர் சகோதரர் தோழர் அவர் வந்திருந்தாரு. இன்னைக்கு முதலமைச்சருடைய கௌரவிப்பு பார்த்தீங்க, அவர் கூட சம்பளம் எடுக்க மாட்டார். அது மக்களுடைய பொதுப்பணிக்கு கொடுத்துருவோம்.
சம்பளம் எடுக்காம நீங்க எப்படி வந்து
நாங்க பிசினஸ், நான் மாணிக்க வியாபாரி, ராஜமாணிக்கம் அப்துல்லா தானே, ராஜமாணிக்கம் என்னுடைய பேர் ராஜமாணிக்கம் குணசீலன்.
ஓஹோ,
நான் களிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன். அதனால முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வாக்கு, சிங்கள சமுதாயத்துடைய வாக்கு, தமிழ் சமுதாயத்துடைய வாக்கு மூணு கிடைக்க பெறுத்த நம்ம மந்திரி ஆகியிருக்கேன். நான் ஒரு இனத்துக்கோ ஒரு மதத்துக்கோ மந்திரி அல்ல. இது போலதான் எங்களுடைய கட்சியினுடைய நோக்கமும். அப்ப நாங்க வந்து சுய தொழில் செய்கிறோம், எங்களுடைய ஒரு வியாபாரம். அப்படி உள்ளவங்க தானே சமூக பணிக்கு வரணும். இல்லாட்டி அரசியல்வாதி வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல பென்ஸ் பிஎம்டபிள்யூ பிராடோ எடுத்துடுறாங்க. நாங்க எங்களுடைய அன்றாடைய சாதாரண வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்க வந்து சம்பாதிச்சுப்பீங்க, ஆனா அரசாங்க பணத்தை பயன்படுத்த மாட்டீங்க.
நாங்க சம்பாரிச்சுக்கிறோம். அரசாங்க பணம் பயன்படுத்த மாட்டோம், எங்களுக்கு தேவையும் இல்லை.
ஆ
ஏன்னு கேட்டா உதாரணத்துக்கு சொல்ல போனா அரசாங்கத்தினுடைய உதாரணத்துக்கு இப்ப நான் என்னுடைய எஃபில பாப்பீங்க, ராஜமாணிக்கம் குணசீலன் கடுமையா ரோட்ல ஒழுங்கா செய்யாட்டி நான் எல்லாம் ரிட்டர்ன் பண்றேன் சாமான். அது ஒரு கிழமையில பாக்குறான் one point three million people. ஏன் நான் வந்து தெளிவா சொல்றேன், கொன்றக்காரங்கிட்ட சல்லி வாங்க மாட்டோம், லஞ்சம் வாங்க மாட்டோம், ஊழலற்ற அரசியல் அழகான ஆட்சியை செய்ய தான் பாக்குறோம். அப்ப எங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும். ஏன் இலங்கை நாட்டுல பாக்குறீங்க, ஏற்கனவே இருந்த மது பாதாள உலக குழு எல்லாம் வெளிநாடுகளில் போயிட்டு இந்த அரசாங்கம் பிடிச்சிட்டு வருது. அப்ப இந்த அரசாங்கத்துக்கு அந்த மாதிரி கெட்டவங்க எதிர்பார்ப்பாங்க. எதற்கும் பயமில்லாம அழகிய முறையில் ஆட்சி செய்யக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதினு சொல்ல தேவையில்ல, தோழர்.
தோழர்
எங்களை பொறுத்தளவு எங்க சகோதரன். அதே போல சுந்தரலிங்கம் பிரதீப் அமைச்சர் தோழர் தான். அமைச்சர் வந்து தோழர்னு சொல்லலாம், அமைச்சர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சகோதரன்னு சொல்லுவோம். அது மாதிரி எங்களுடைய இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துல இருநூத்தி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள்ல நாங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர், பெரும் மூணுல ரெண்டு எங்க கையில இருக்கு. அதனால இந்த ஆட்சியை லேசில் அசைக்க முடியாது, மக்கள் தீர்மானிக்கும் வரைக்கும்.
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் அவங்களுடைய அந்த சம்பளத்தை எடுக்கிறது எடு எடுக்க ஆ ம்
ஆளுங்கட்சி எடுக்கிறது இல்லை, யாருமே எடுக்க மாட்டோம். இந்த கட்சி வந்து எப்படின்னு கேட்டா உயிரை தியாகம் பண்ணி வந்த கட்சி. அதை நாங்க எப்படி சொல்றதுன்னு கேட்டா ஜேவிபின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மக்கள் விடுதலை முன்னணி. அந்த கட்சி தான் திரும்பி உருவாகுது தேசிய மக்கள் சக்தின்னு எல்லாரும் இணைகிறாங்க. அந்த ஜேவிபி என்ற கட்சி இருக்கிற நேரம் அதனுடைய தலைவர் ரோகண விஜய் வீரனை கொழும்புல வந்து அந்த தலைவரை அந்த தோழனை அரை உசுர்ல நெருப்புல போடுறாங்க. முன்ன உள்ள ஆட்சியில் உள்ளவங்க வரவிடாம தகுத்திருந்தாங்க. ஸ்கூல் பிள்ளைகளை கொன்னு குவிச்சாங்க. அது மாதிரி அறுபதனாயிரம் உயிர்களை தியாகம் பண்ணி தான் இன்னைக்கு நாங்க ஒரு போஸ்டர் ஒட்டாம மந்திரியாகி இருக்கிறோம்னு சொன்னால் இந்த கட்சி என்னது அந்தஸ்தை கொடுக்குது, சமூக அங்கீகரிப்பு அங்கீகாரம் உள்ளவங்களை தேர்ந்தெடுக்குது. நான் அந்த ஊர்ல ஒரு மாணிக்க வியாபாரி, மக்களுக்கு என்னால முடிஞ்ச நன்மைகளை செய்திருக்கிறேன், என்னை தேர்ந்தெடுத்தாங்க, நான் வெற்றி பெற்றேன்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இலங்கையில எவ்வளவு ஊதியம், மாத ஊதியம்?
இது வரைக்கும் நாங்க எடுக்காதனால எங்களுக்கு தெரியாது பிரதர்.
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரும் சேலரி எடுப்பதே கிடையாது, எடுக்கிறது இல்லை, ஃபுல்லா மக்களுக்கே செலவு.
எடுக்கிறத இவன் ஜனாதிபதி எடுக்க எடுக்க மாட்டோம். உலகத்திலேயே செலரி எடுக்காம அவங்க சில நேரம் ஒருத்தர் ரெண்டு பேர் கஷ்டமா இருந்தால் அந்த கட்சி உதவி பண்ணும், எங்க கட்சி அவங்களுக்கு உதவி பண்ணும்.
ஆ கட்சி உதவி பண்ணும்.
நாங்க வந்து மாணிக்க வியாபாரி, எனக்கிட்ட பேர்லேயே ராஜமாணிக்கம் இருக்கு. என் எஃபியை பாருங்க, ராஜமாணிக்கம் ஜேம்ஸ் மாணிக்கம். அதனால நான் உழைச்சி நான் என்னுடைய ஒரு கல் எடுத்தா நான் ஒரு மாதம் படுத்திருந்து சாப்பிடலாம். அப்ப அந்த ஒரு மாதமும் நான் நாட்டுக்காக உழைக்கிறேன். ஏன்னா இலங்கை நாட்டில் பிறந்து வளர்ந்து அந்த நாட்டுக்காக நான் உழைச்சி சரியான முறையில் ஆட்சி அமைத்து கட்டி என்னுடைய சந்ததிகளும் கேள்விக்குறியாகிரும். ஏன்னா நிம்மதியா வாழ முடியாது. அதனால நான் இப்பொழுது உள்ள ஆட்சியை முதல் முதல் அரசியல் களத்துல குதிச்சேன், வெற்றி எடுத்தேன், ஜனாதிபதியை உருவாக்க பாடுபட்டோம். அப்ப அதே போல எங்களுடைய சுந்தரலிங்கம் பிரதீப் தோழர் அவரையும் இன்னும் ரெண்டு தோழர்கள் சாந்த பத்மகுமார் என்று சொல்லி சுனில் ராஜபக்ச, அந்த மூணு பேரையும் வெத்தி எடுக்க வச்சோம். வேலை செஞ்ச மூணு பேர் வெத்தி. நான் ஆட்டோமேட்டிக்காக சந்தை எலெக்ஷன் கேட்காம வெத்தி எடுத்தேன். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பன்சலையில மத குரு இருக்கார் ராமதுரு, என்ன சொல்றாரு, வெரலுகாமல பன்சலை எங்க பக்கத்துல, நீங்க ஓட்டு கேட்டு வராதீங்க, நீங்க எங்கள ஒருத்தருன்னு. அந்த பூத்துல நான் வெத்துறேன். அப்ப பாருங்க, ஒரு பௌத்த துறவி மதகுரு அவரு என்ன ஓட்டு கேட்க வரவன்னா ஒரு முஸ்லீம், தமிழ் முஸ்லீம், தமிழ் மொழி பேசக்கூடியவன், மார்க்கத்துல இஸ்லாம். ஆனா அவர் சொல்றாரு, நீங்க வராங்க உங்களை வெற்றி எடுப்ப வச்சுன்னு என்னை வெற்றி எடுத்தாங்க. இப்படி சரித்திரம் இலங்கையில இருக்கு. அதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி ஒரு அயலக தமிழர்களுடைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய ஒரு பங்களிப்பை எனக்கு கொடுத்த தமிழ்நாட்டு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அத்தோடு திக்குவா புயலினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய இலங்கை மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசு முதலில் முதல் முதலில் கப்பல்கள் அனுப்பி உணவு, உடை, மருந்து போன்றவைகள் அனுப்பியதற்கு முழு தமிழ்நாட்டு உறவுகளுக்கும், என்னுடைய மனைவியினுடைய உறவுகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். என்னுடைய பாட்டன் புற்றெல்லாம் தமிழ்நாடு, தாய்நாடே எங்களுக்கு தமிழ்நாடு மாதிரி தான். அதனால தமிழ்நாட்டு மக்களையும் நான் நேசிக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய சாந்தியும் நிம்மதியும் என்றென்றும் நிலவட்டுமாக.
இப்போ இலங்கையில உள்ள தமிழர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி முழு சுதந்திரத்தோட முழு உரிமைகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆஹ் இப்பொழுது நாங்க வந்து ஒரு வருஷம் நூத்துக்கு நூறு வீதம் சுதந்திரம் கிடைச்சிடாது ஒரே நாள்ல. இந்த சுதந்திரத்துக்காக நாங்க கொஞ்சம் பாடுபடணும். இப்போதைக்கு எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி பண்ணி சொல்லிடும், இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார தோழர் இருக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் இடம் கொடுக்க மாட்டோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒரு ஊர்ல ஒருத்தன் குடிச்சு புட்டு ஒரு வேற இனத்துல உள்ளவன் வேற ஒருத்தன் வெட்டி விட்டானா அதுக்கு ஜனாதிபதி காரணம் இல்லை. அது ரெண்டுக்கும் காரணம் அந்த மது. சூது அடிச்சுட்டு சண்டை போடலாம், அது வந்து அவங்களுடைய சொந்தம். அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறான் ஒரு அடி இடத்துக்கு, இதுக்கும் இந்த அரசியலுக்கும் காரணம் இல்லை. அதனால எல்லா மொழி மக்களும் எல்லாருமே இளைஞர் என்ற ரீதியில் நாங்கள் வாழ்றதுல சந்தோஷப்படுகிறோம்.
இப்போ மாகாணத்துக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும், அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு இன்னைக்கு இன்னைக்கு அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆமா, சொன்னாரு சொன்னாரு இப்படி இலங்கையில் ஒன்பது மாகாணங்கள் இருக்கிறது. நிச்சயமாக அந்த அரசாங்கம் அதையும் செய்யும். ஏனென்றால் சென்ட்ரல் கவர்மெண்ட், லோக்கல் கவர்மெண்ட். அப்ப இப்ப லோக்கல் அதான் மாநில அரசு.
மத்திய அரசு மாநில அரசு.
இப்ப நாங்க வந்து மா- மா- மாநில அரசுல நாங்க அஹ், பிரதேச சபை உருவாக்கிட்டோம். அப்ப நீங்க சொல்ற மாதிரி மாகாணத்தை பிரிக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் ஜனாதிபதி அவர்கள் கூடிய விரைவில் அறிவிப்பார். அது மக்களுடைய நாடே, தனி ராஜ்யம் கிடையாது. அதனால இது எல்லாமே இருக்கணும்.
மாகாணங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும், அதிகாரம் வந்து பரவலாக்கப்பட வேண்டும்.
அதிகாரம் அதிகாரம் என்றால் அது வந்து எங்களுடைய ஜனாதிபதியும் கட்டாயம் அறிவிப்பார். என்னன்னு கேட்டா மாகாண சபை எலெக்ஷன் இல்லாம நாடு செய்ய முடியாது. நாடு ஏன்னா பாராளுமன்றம் இருக்கிறது, பிரதேச சபை இருக்கிறது, இடையில் இருக்கக்கூடிய மாகாண சபையை கூடிய விரைவில் ஜனநாயக நாடு அது. அந்த ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு தான் எங்களுடைய அரசாங்கம் நடக்கும்.
ஒன்பது மாகாணங்கள் சொன்னீங்க, அதுல எத்தனை தமிழக மாகாணங்கள் இருக்கின்றது?
இலங்கையை பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், மலையகத்துல சுமாராக நாங்கள் இருக்கின்றோம்.
வடக்கு கிழக்கு. ஆ,
பரவி எல்லா இடமும் இருக்கின்றார்கள். இப் அதிகமா வடக்கு கிழக்குல தான் இருக்கிறாங்க.
அதிகமா மக்கள் தொகை கொண்ட இரண்டு மாகாணம் தான்.
இரண்டு மாகாணம் தான் தமிழ் மக்கள் அதிகமாக பேசக்கூடியவங்களாக இருக்காங்க.
ம்
மலையகத்துல நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் சிங்கள மொழியும் கலந்து பேசுவோம்.
ம்
அது எங்களுடைய ஃப்ரெண்ட் சகோதர மொழினால நாங்கள் எங்களுக்கு அடிக்கடி பேச்சில் வரும். இப்போ நீங்கள் கேட்டால் கேட்காட்டி எனக்கு இடையில டங் ஸ்லிப் ஆகுது, அந்த லாங்குவேஜ் வருது பேசுகிற நேரம். ஏன்னா அந்த மக்களோட நாங்கள் பிறப்புலேருந்து நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். வடக்குலையும் கிழக்குலையும் அந்த காலத்துலேருந்து அந்த மக்களை சேர விடலை. சிங்கள மக்கள் நல்ல உறவுகள் இருக்காங்க, நல்ல சகோதரர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி இரத்த தானம் கூட என்னுடைய தாய்க்கு கூட வந்து கொடுத்தது ஒரு சிங்கள சகோதரர். அப்ப எப்படி இந்த எங்களை அரவணைச்ச அந்த ஆமுதுரு சிங்கள மக்கள் எங்களை ஆதரிச்சு எங்களை ஓட் பண்ணி வெத்த வைக்கிறாங்க. அது மாதிரி நாங்கள் அழகான முறையில் அழகான நாட்டை உருவாக்கத்தான் நாங்கள் பாடுபடுறோம்.
இப்போ ஒன்பது மாகாணங்கள் சொன்னீங்க, அதுல வந்து ஒட்டுமொத்தமா எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க?
ஆமா,
குறிப்பா அங்க வந்து சிங்கள மக்கள் தொகை எவ்வளோ, தமிழர்கள் மக்கள் தொகை எவ்வளோ, முஸ்லீம் மக்கள் தொகை எவ்வளோ?
இப்ப ஆ இது வந்து சரியான கருத்து கணிப்பீடு எனக்கு தெரியாது, தெரியாத நான் தெரியாதுன்னு தான் சொல்லணும்.
ம் ம்
காரணம் என்னன்னு கேட்டால், நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட இன்னும் அந்த நான் வந்து அரசியல்வாதி இல்லை, நான் ஒரு மாணிக்க வியாபாரி. நான் இந்த நாட்டை உருவாக்கணும்னு தான் இந்த ஒரு வருஷமா ஜனாதிபதி அனுரகுமார தோழர் எலெக்ஷன் கேட்க வந்து நான் களத்தை குதிக்கிறேன். அவர் வெத்தாட்டி எங்க வீட்டு கல்லடிச்சிருப்பாங்க, இல்லை எங்களை வெட்டி கொண்டிருப்பாங்க. இந்த கட்சி ஏற்கனவே நிறைய பேர் சதி செஞ்சு தானே. இப்போ பாருங்க, எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து இந்த கட்சி ஆட்சியை அமுக்க இல்லாமாக்க பாக்குது. ஒரு நாளும் முடியாது. இப்ப அனுரகுமார திசாநாயக்க அந்த தோழருடைய தேசிய மக்கள் சக்தியை எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து, ஏன் நான் கேட்கிறேன் கேள்வி, எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு சின்னத்துல வாக்கு கேளுங்களேன், கேட்க மாட்டாங்க. அது யானையிலையும் பூனையிலையும் தவளையிலையும் ஆஹ் இந்த ஒவ்வொரு இதுலையும் கேட்பாங்க. ஆனா எங்களுடைய இது வந்து தேசிய மக்கள் சக்தி, சரியா? எங்களுடைய லொகோ வந்து திசை காட்டி, திசை காட்டி நல்ல திசையை நோக்கி போறோம். மற்ற எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. எலெக்ஷன் டைம்ல பிரிஞ்சு கேட்பாங்களா, எங்களை எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எதிர்ப்பாங்களா? நாங்க அதுக்கு பயம் கிடையாது. அழகான முறையில் ஜனநாயக முறையில் ஆட்சி செய்வோம்.
உங்க விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை இதில் சந்தித்தது.
ம் Okay okay.
நமஸ்காரம்.
நோய்கள் இல்லாத, மருத்துவமனைக்கு செல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் இயற்கை வேளாண்மையில் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், இயற்கை வேளாண்மையில் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்களை வாங்கி உணவாக எடுத்துக்கொண்டால் நாம் வந்து ஆரோக்கியமாக நோய்கள் இல்லாத வாழலாம். அதன் மூலமாக ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க முடியும் என்பதே இந்த கண்காட்சியின் அஹ், நோக்கமாக அஹ், இருந்து வருகிறது. இனி வரும் காலங்களில் அனைவருமே, அனைத்து விவசாயிகளுமே படிப்படியாக இயற்கை விவசாயத்துக்கு மாற வேண்டும். நுகர்வோர்கள் அஹ், படிப்படியாக இயற்கை வேளாண்மையில் விளைவிக்கப்படுகின்ற உணவுப் பொருட்களை வாங்கி அருந்துவதற்கு முன்வர வேண்டும். அப்போதுதான் ஆரோக்கியமான நோய்கள் இல்லாத சமூகத்தை உருவாக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒளிப்பதிவாளர் விநாயகமூர்த்தியுடன் விஜயபாலன், Patrikaidotcom.